ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா land promoters 9514163000.
தவெக சார்பில் கல்வி விருது வழங்கும் விழா மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இதில் 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற பார்வை திறன் மாற்றுத்திறனாளி மாணவர் சிவரஞ்சன், நீங்க சொல்றதுதான் சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம்னு சொல்லி அரங்கத்தை அதிர வச்சாரு. இந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தலைவருக்கு என்ன பிரசன்ட் பண்ணேன்னா, பழம்பெரும் தமிழ் சமூகம் அப்படின்ற ஒரு புக்கை தான் பிரசன்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா தலைவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பழங்காலத்துல எப்படி எல்லாம் நம்மளுடைய தலைவர்கள் வழி நடத்தினார்களோ அதே போலதான் அவர் வழி நடத்தணும்னு நினைக்கிறாரு. இதை படிங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை படிச்சா மட்டும் இல்ல, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். வெற்றி நிச்சயம். அண்ணா நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
இதே மாதிரி ஒரு மாணவரோட தந்தை விஜய இளைய காமராஜர்னு அழைக்க கரகோஷத்தால அரங்கமே அதிர்ந்துச்சு.
என்னோட கனவு நனவாதோ இல்லையோ, அவரோட கனவு நனவாகணும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
அடுத்து ஒரு கியூட் குட்டி பையன் கப்பு முக்கியம் பிகல்னு விஜய ஸ்டைலாக்க அவர்கிட்டயே சொன்ன வீடியோவும் வைரல்.
கப்பு முக்கியம் பிகிலே.
ஏற்ற பொழுதின் பெரிதுவக்கும் என்ற குரல் மூலமா தவெக விருது விழா மேடை ரொம்ப உணர்வு பூர்வமான மேடையா மாறிடுச்சு.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குரலுக்கு ஏற்ப இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னு நான் நம்புறேன். எங்க அண்ணா கிட்ட சொன்னேங்க நிக்க வைக்கிறேன்னு, நிக்க வச்சிருக்கேன். Thank you so much. இந்த மொமெண்ட் எப்போ எனக்கு ஞாபகம் இருக்கும். Thank you.
அடுத்து மேடையில Vijay சான்றிதழ் கொடுத்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு சிறுவன் மகிழ்ச்சியில விஜயின் ரஞ்சிதமே ஸ்டைல ஃபிளையிங் கிஸ்ஸ பறக்க விட்டது. இன்னும் ரெண்டு பசங்க கூலிங் கிளாஸ போட்டு மாஸ் காட்டினதெல்லாம் வைரல்.
அடுத்ததா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெற்றி பெற்ற தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில Vijay போட்டியிடணும்னு ஒரு மாணவியினுடைய பெற்றோர் வேண்டுகோள் விடுத்தாங்க.
சார், எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு வந்து நீங்கள் நிற்கணும்னு கனிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். நாங்கள் உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார். எங்களோட சேப்பாக்க தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போட்டியிடணும் நாங்கள் மனசார எல்லாரும் வேண்டிக்கிறோம் சார். எங்களுக்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக உறுதுணையாக இருக்கும் சார்.
இது மட்டுமா, விழாவில் நடந்த சூப்பரான உணர்வுபூர்வமான நிகழ்வுகளை வச்சு தவெக நிர்வாகிகள் Vijay ஃபேன்ஸ் பகிர்ந்து வரும் வீடியோவும் இப்ப வைரலா சுத்திக்கிட்டு இருக்கு.
ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் 9514163000.